முருகாசரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லோருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னென்னா, எனக்கு இந்த வீடியோ உங்களுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு வீடியோ அப்படிங்கிறது எனக்கு துளி கூட சந்தேகமே இல்லை. அதனால் இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து எப்பவும் போல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கதையிலேருந்து ஆரம்பிக்கிறேன். இது மகாபாரதத்தில் வர ஒரு சிறிய கதை தான். யுதிஷ்டர் வந்து கர்ணன் மேலே வந்து ஒரு ஒரு கொஞ்சம் பொறாமை அவருக்கு இருக்கும். ஏன்னா கர்ணன் அப்படின்னாலே நமக்கு எல்லாமே தெரியும். அவர் தான தர்மத்துக்கு பேர் போனவர். அதனால் அவர் மிஞ்ச ஆள் கிடையாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ யுதிஷ்டிராவுக்கு வந்துட்டு அந்த ஒரு துளி பொறாமை அவருக்கு இருந்தது. அப்போ வந்து கிருஷ்ணர்கிட்ட அவர் சொல்கிறாரு, இவர்கிட்ட என்ன, இவர் கஷ்டப்பட்டு சம்பாரித்த காசையாக எடுத்து எல்லாரும் கொடுக்குறாரு, அவருக்கு வந்து ஈஸியாக கிடச்சது தானே, அதனால் வந்து எல்லாருக்கும் எடுத்து தான தர்மம் பண்ணி பேர் வாங்கிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே கிருஷ்ணர் வந்து அவருடைய லீலையை காட்டுறாரு. அவருக்கு யுதிஷ்டிரா கிட்ட ஒரு ஒரு பாத்திரத்தை ஒரு பவுல் மாதிரி கொடுத்து, இதில் இருக்கிற காயின், அதில் இருக்க பார்த்தீங்கன்னா தங்க காசு ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கு, இதை ஒரு நாளுக்குள்ளே நீ எல்லாருக்கும் தானம் பண்ணிடு அப்படின்னு சொல்கிறாரு. இது என்ன ஒரு ஆச்சரியமான ஒரு கஷ்டமான விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சரி அப்படின்ட்டு அவர் அனௌன்ஸ் பண்ணுறாரு. அவர் நாட்டில் வந்து எல்லாரும் நாளைக்கு இது மாதிரி தானம் பண்ண போகிறேன் பொற்காசுகள், அதனால் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம மக்களுக்கு கேட்க வேணும், ஒரே கூட்டமாக வராங்க. இவரும் ஒவ்வொரு காசாக ரெண்டு ரெண்டு காசாக எடுத்து எடுத்து கொடுக்குறாரு. அதை எடுத்து கொடுக்க கொடுக்க கிருஷ்ணரோட லீலை அப்போ தான் புரியுது. அந்த அந்த பாத்திரம் வந்து அதுலேருந்து காசு குறையவே இல்லை, அதில் இருக்கிறது வந்து திரும்ப திரும்ப உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அந்த நாளும் முடிஞ்சுது. அவர்னால் வந்து அந்த எல்லா காசுகளையும் வந்து அவரால் தானம் பண்ண முடியல. அடுத்த நாள் அதே பாத்திரத்தை அதை வந்து கிருஷ்ணர் கர்ணன் கிட்ட கொடுக்குறாரு. அதே கண்டிஷனோட கொடுக்குறாரு. கர்ணன் வந்து திடீர்னு பார்த்தாரு, யாரோ ஒருத்தவங்க போனாங்க, கூப்பிட்டு அந்த பாத்திரத்தை அப்படியே கொடுத்து இதில் இருக்கிற காசு இந்த பாத்திரம் எல்லாம் நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டார். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது? இதுலேருந்து கிருஷ்ணர் வந்து யுதிஷ்டருக்கு ஒரு பாடம் கற்பிச்சார். அவருக்கு மட்டும் இல்லை, நமக்கும் வந்து ஒரு பாடத்தை கற்பிச்சிருக்காரு. தானம் தர்மம் அப்படிங்கிறது எல்லாருனாலையும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. அது சில பேர்னால மட்டும்தான் அது மனசு வந்து ஃபுல்லாக பண்ண முடியும். கர்ணன் அந்த பாத்திரத்தையும் சேர்ந்து அப்படியே அள்ளி தரக்கூடிய அந்த மனசு இருந்ததுனால தான் கிருஷ்ணர் சொன்ன அந்த கண்டிஷன், அந்த விஷயத்தை வந்து அவரால் பண்ண முடிஞ்சிச்சு. அவரால் அவர் சொன்ன அந்த குறிக்கோளை எட்ட முடிஞ்சுது. அது காரணம் அவருடைய குணம். அது மாதிரி தானம் தர்மம் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் நமக்கு தெரியணும். என்னென்ன பொருட்கள் என்னென்ன டைமில் யாருக்கு தானம் பண்ணணும். இப்போ ஒரு 100 ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னா அந்த 100 ரூபாய் வந்து எப்போ அது புண்ணியமாக மாறுது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும்.
இதுதான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் அன்னதானத்தை விட முக்கியமாக ஒரு தானம் இருக்குது. அது நம்ம நிறைய பேருக்கு வந்து நம்ம அறியாதது. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். தானம் பண்ணும்போது என்ன பண்ணணும், பண்ணக்கூடாது, அப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு மறந்துருந்தீங்கன்னா இப்போ ஒரு லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பல அற்புதமான பதிவுகள் பார்க்குறக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷம் தான் படுவீங்க. ஓகே, இப்போது நமக்கே தெரியும் தானத்திலேயே மிக சிறந்தது அன்னதானம். அன்னதானம் அதே மாதிரி உணவு, உடை, இருப்பிடம், இப்படி மக்களுடைய அத்தியாவசிய பொருட்கள் என்னவா இருந்தாலும் அதை நம்ம தானமாக பண்ணலாம். எல்லாமே தெரியும். நமக்கு தெரியாத சில விஷயங்கள் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இப்போது நம்மக்கிட்ட ஒரு 100 ரூபாய் இருக்குது. அந்த 100 ரூபாயில் வந்து நம்ம யாருக்காவது அன்னதானம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறோம். அப்போ மிக மிக முக்கியமாக நம்ம வந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அது யாருக்கு போகுது, அந்த 100 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள், உணவுப் பொருள் வாங்கி தரும்போது யாருக்கு அது தேவையாக இருக்குது, யாருடைய பசியை போக்குது, யாரை மிக மகிழ்ச்சிப்படுத்துது, யாரை வந்து வயிறு நிறைய சாப்பிட வச்சு திருப்தி ஆகுது அப்படிங்கிறது தான் மிக முக்கியம். அந்த 100 ரூபாயை வந்து நீங்கள் ஒரு கோயிலுக்கோ ஹோமுக்கோ வந்து என்ன மாதிரியே நிறைய பேரும் அந்த மாதிரி பணம் கட்டுறவங்க கண்டிப்பாக இருப்பீங்க. அதுக்கும் நீங்கள் வந்து எங்கே வந்து ஒரு தேவை இருக்கோ அதை அறிஞ்சு அந்த பசியை தீர்க்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அன்னதானம்ல மட்டும்தான் நீங்கள் வயிறு நிறைய ஒருத்தங்களுக்கு உங்கள் கையால் சோறு போடும்போது எனக்கு போதும் அப்படின்னு சொல்ல முடியும். வேறு எதுலேயுமே வந்து நீங்கள் ஒரு பொருளாக கொடுக்கும்போது இன்னும் வேணுமா அப்படின்னா அவங்களால வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்க முடியும். ஆனால் அன்னதானத்தில் மட்டும்தான் வயிறு வந்து நிறைஞ்சு திருப்தியாகி அதுக்கு மேலே சாப்பிடவே முடியாதுங்கிற இதில் ரொம்ப திருப்தியாக மகிழ்ச்சி அடைஞ்சு போதும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அன்னதானம்க்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு. தேவை அறிஞ்சு நீங்கள் பண்ணுங்க, அப்போ தான் அன்னதானம்க்கு உண்டான அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்கள் பரம்பரைக்கும் உங்களுக்கும் வந்து புண்ணியம் சேர்க்கணும் அப்படின்னா அதை வந்து தேவை அறிஞ்சு நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். இது அன்னதானத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா தானத்துக்குமே இது பொருந்தும். அன்னதானத்தை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னேன்ல, அது என்ன அப்படின்னா கல்வி தானம் அல்லது gnana தானம். அது எப்படி அப்படின்னா, இது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். நிஜமாவே உங்களுக்கு ஆயிரம் ஆயிரம் வருடங்களுக்கு புண்ணியம் சேர்த்து கொடுக்கக்கூடிய தானத்தில் முதல் தானம் கல்வி ஞானம், கல்வி தானம் அல்லது gnana தானம். இது என்னன்னா, இதில் நிறைய விஷயம் இருக்குது. அதாவது நீங்கள் மற்றவங்களுக்கு உங்களுக்கு இருக்கிற ஒரு ஞானம், நீங்கள் கற்று தெரிஞ்சதாக இருக்கட்டும், இல்லை நீங்களாவே உணர்ந்த அந்த ஞானம் என்னவாக இருந்தாலும் சரி, அதை வந்து மற்றவங்களுக்கு சொல்லித்தரது அப்படிங்கிறது முதல் வகை. இரண்டாவது வகை என்னென்னா, ஒரு பரம்பரையில் யாருமே படித்ததே கிடையாது, அந்த குடும்பத்தில் யாரும் படித்ததே கிடையாது, எல்லாரும் டைரெக்டாக சின்ன வயசுலேருந்தே வேலைக்கு போய் சிறுவர்களாக இருக்கும்போதே சம்பாதிக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு குடும்பத்திலேயோ அல்லது ஒரு சமூகத்திலேயோ இருந்து ஒரு குழந்தைய நீங்கள் படிக்க வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு வரம், அது மிகப்பெரிய ஒரு மாற்றம். அந்த அந்த நீங்கள் வந்து அன்னதானத்தில் கூட ஒருத்தங்களுக்கோ 100 பேருக்கோ சோறு போடுறீங்க, இங்கே நீங்கள் ஒரு பரம்பரையே வாழ வைக்கிறீங்க, அவங்களோட வாழ்க்கையே மாற்றுறீங்க. அதனால் வந்து அது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் கிடையாது, இதுலேயே மூன்றாவது வகை இருக்குது. அது என்னென்னா, நீங்கள் ஒரு இப்போ ஸ்கூல் கட்டுறதுக்கு உதவி செய்கிறது, அல்லது ஸ்கூலில் வந்து ஒரு டாய்லெட் கட்டுறதுக்கு உதவி பண்ணுறது, நீங்களாவே கட்டித்தரலாம். எல்லாருனாலையும் நமக்கு அது கண்டிப்பாக அந்த வசதி இருக்காது, பொருளாதார வசதி இருக்காது. ஆனால் ஒரு 10-20 பேர் சேர்ந்தோ அல்லது 50-100 பேராவோ அல்ல ஆல்ரெடி யாராவது என்ஜிஓஸ் எல்லாம் வந்து அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களோட சேர்ந்து இணைஞ்சிக்கிட்டு உங்களோட பொருளாதார உதவியாக இருந்தாலும் சரி, இல்லை அவங்க பண்ணுற வேலைகளில் நீங்கள் உதவியாக இந்த மாதிரி எந்த விதமான உதவி செஞ்சாலும் அது உங்களுக்கு புண்ணியம்தான். இது மாதிரி ஸ்கூலில் வந்து சில சமயம் ஸ்கூலில் பெல்லே இல்லாமல் சில ஸ்கூல் இருக்கும். சில ஸ்கூலில் வந்து அடிப்படை வசதிகள் இல்லாமல் இருக்கும். இப்போ அங்கே குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத வசதி இருக்கும், ஃபேன் இல்லாமல் இருக்கும். இது மாதிரி நிறைய வந்து கொஞ்சம் வசதி இல்லாத ஸ்கூல் வந்து இருக்கும். நீங்கள் வந்து அந்த மாதிரி ஸ்கூலுக்கு நீங்கள் சில விஷயங்களை டொனேட் பண்ணுறது ரொம்ப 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 நல்லது. அது வந்து பல வருஷங்களுக்கு அங்கே படிக்கிற குழந்தைகளுக்கு அந்த விஷயங்கள் வந்து சேவை செய்ய போகுது. அந்த குழந்தைங்களுக்கு இது யார் பண்ணாங்கன்னு தெரியாது, உங்களுக்கும் அந்த அந்த குழந்தைகளை பற்றி யார் யார் அதை யூஸ் பண்ண போகிறாங்கன்னு தெரியாது. அதுதான் இருக்கிறதுலே மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயம். இல்லைன்னா உங்களால் முடிஞ்சால் ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் வந்து புக்கு, நோட்டு, பென்னு இது மாதிரி கூட வாங்கி தரலாம். இல்லை டியூஷனுக்கு ஃபீஸ் கட்டுறது இது கூட நீங்கள் பண்ணலாம். இதில் நாலாவது வகையாக இறை பக்தியை, அதாவது ஆன்மீகத்தை பரப்புவதும் இது ஒரு கல்விதானத்துக்கு சமம். நீங்கள் பகவத்கீதை புக்கு வாங்கி தரதும் சரி, velmaaral thiruppugazh புக்கு, இது மாதிரி புக்ஸ் வந்து நீங்கள் வாங்கி கோயிலில் கொடுக்கறது அதுவும் மிக மிக நல்லது. நீ இறை பக்தியை பரப்புறதும் மிகப்பெரிய ஒரு புண்ணியம். ஸோ ஒன்று. அடுத்தது, இந்த காலத்தில் நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த மனப்பதட்டம், மன அழுத்தம், அதாவது டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, இது மாதிரி படபடப்பு, மைண்ட் லெவலில் நிறைய பேருக்கு இப்போது நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்த்துட்டு வரோம். நான் உட்பட எனக்கே வந்து ஆங்ஸைட்டி பிரச்சனை இருக்குது. இது மாதிரி நான் சப்ஸ்கிரைபர்கிட்ட நிறையா வந்து நான் கேட்டுட்ருக்கேன். எல்லார் வீட்டில் ஒருத்தங்களுக்காவது இந்த பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறவங்க நீங்கள் இந்த மனநலம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அவங்களுக்காக படிப்புக்கோ அல்லது அவங்களுடைய துணிமணிகளுக்கோ சாப்பாட்டுக்கோ வந்து நீங்கள் உதவி பண்ணலாம். அந்த மாதிரி ஹோமில் நீங்கள் கண்டுபிடிச்சி அங்கே கரெக்டாக பண்ணுவாங்க அப்படி தெரிஞ்சால் நீங்கள் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு யாராவது தெரிஞ்சவங்களுக்கு வசதி இல்லாதவங்க வீட்டில் இருக்கிற குழந்தைங்க அந்த மாதிரி இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேடி ஹெல்ப் பண்ணுங்கள். இது வந்து எனக்கு பர்சனலி எனக்கு ஒரு பண்டிட் கொடுத்த அறிவுரை. இது உங்கள் மன நிம்மதியை கொண்டு வரும். இது அதே மாதிரி அடுத்து முக்கியமான இன்னொரு தானம் இருக்குது, மருத்துவ விஷயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு தானம். இது எப்படின்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு எப்பவுமே நம்ம கர்மா அப்படிங்கிறது நமக்கு நோயாக தான் வெளிப்படும். சிறுசும் பெருசுமா நோய் மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் நோயாக வெளிப்படும் போது மட்டும்தான் மனுஷன் அதை தாங்கவே மாட்டான். அதனால் வந்து நம்ம சில விஷயங்கள் நமக்கு நோய் இருக்கோ இல்லையோ நம்ம பண்ணுறது நல்லது. என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தங்களுக்கு ரொம்ப வயசானவங்க ரொம்ப ஏழையாக இருக்காங்கன்னா அவங்களோட மருத்துவ செலவுக்கு மாதம் மாதம் எவ்வளோ ஆகுமோ அதை வந்து பேர் பண்ணிக்கிறது, இல்லை அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிறது, இல்லை பர்டிகுலராக ஏதோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்காக நீங்கள் இன்சார்ஜ் எடுத்துக்கிறது, இல்லை வந்து அப்பப்போ நம்மளால் எல்லாருனாலையும் வந்து நிறைய தாராளமாக பண்ண முடியாது. ஏன்னா நமக்கே வந்து நிறைய பொருளாதார பிரச்சனை இருக்குது. அப்படிங்கும்போது ஏதோ அவங்களால என்ன முடியுதோ அவங்களுக்காக மருத்துவ செலவுக்காக நீங்கள் வந்து கொஞ்சம் மருந்து மாத்திரைக்கு நீங்கள் உதவி பண்ணலாம். இல்லை ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்கள் டொனேட் பண்ணலாம். அதுவும் வந்து நீங்கள் பணக்கார ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் அதை பண்ணாதீங்க. நிஜமாகவே எங்கே தேவை இருக்கோ அங்கே வந்து ஒரு பெஞ்ச் வாங்கி போடுறது, ஒரு ஸ்டூல் இல்லை ஒரு வீல் சேர், இது மாதிரி உங்களால் ஃபுல்லாக வாங்க முடியல அப்படின்னா அதுக்காக கொஞ்சமாக அமௌண்ட் வந்து நீங்கள் கட்டலாம். நிஜமாகவே எங்கே தேவை இருக்கோ அங்கே நீங்கள் பண்ணலாம். இதில் எல்லாமே நம்ம ஃபுல்லாக பண்ணுங்கிறதுல ஏதோ ஒரு இடத்துல ஒரு சின்ன பிட்டு நீங்கள் பண்ணால் கூட அந்த மாற்றத்தில் நீங்களும் பங்கெடுத்துக்கிறீங்க அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வருது. இந்த மாதிரி மருத்துவம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போதும் உங்களால் ஒரு உயிர் காக்கப்படுது அப்படிங்கிறது இங்கே வந்து முக்கியமாக அதுதான் மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை உங்களுக்கு கொண்டு வருது. இது இல்லாமல் நமக்கே தெரியும், வெயில் காலத்தில் வந்து தண்ணி தானம் பண்ணலாம், நீங்கள் வந்து மோர் தானம் பண்ணலாம். இது மாதிரி தானம் பண்ணுறதுக்கு வந்து எந்த ஒரு லிமிட்டுமே கிடையாது. ஆனால் யாருக்கு எப்போ போகுது அப்படிங்கிறது தான் மிக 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 முக்கியம். இப்போது மனுஷங்களுக்கு மட்டும்தான் இது பண்ணணும் அப்படின்னா இல்லை, கிடையவே கிடையாது. விலங்குகள், பறவைகள் இப்படி அவைகளுடைய தேவை அறிஞ்சு நீங்கள் அந்த உணவு வைக்கிறது, தானியங்கள் வைக்கிறது, தண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை கொண்டு வரும். அதே மாதிரி நம்ம கர்மாவை கழிக்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு புண்ணியமாக வந்து சொல்கிறது என்ன அப்படின்னா மரம் நடுதல். அதனால் எங்கெல்லாம் வந்து மரம் வந்து நடுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நட்ட மரத்தை வந்து பராமரிக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்கள் பொருளாதார உதவியோ அல்லது எந்த விதமான ஒரு உதவி செய்கிற மாதிரி இருந்தாலும் அதுவும் மிகப்பெரிய ஒரு சிறப்பு வாய்ந்தது. நம்மளால் முடிகிற சமயத்தில் சில கோயில்களுக்கு வந்து நீங்கள் எண்ணெய் வாங்கி தர, அதாவது சில கோயில்கள் வந்து பராமரிக்கிறதுக்கான வசதி இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் அந்த கோயிலுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு இல்லை மாதம் மாதம் எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். ஏதோ மாதம் ஒரு 2 லிட்டர் 1 லிட்டர் உங்களால் என்ன முடியுதோ எண்ணெய் வாங்கி கொடுக்கலாம். அரிசி, பருப்பு, இது மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுக்கலாம். நீங்கள் வந்து அது இது இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுடைய அந்த பணம், உங்களுடைய அந்த உதவி என்ன மாற்றத்தை அங்கே கொண்டு வருது, யாருடைய துன்பத்திலிருந்து அவங்கள வெளியே கொண்டு வருது, என்ன மாதிரி ஒரு ரிலீஃப் வந்து அவங்களுக்கு கொடுக்குது அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அப்புறமா இதை பண்ணுங்கள். அது 1 ரூபாயாக இருந்தாலும் சரி, 1 லட்சம் ரூபாயாக இருந்தாலும் சரி, அது எங்கே சென்று சேருது அப்படிங்கிறது தான் நம்ம வந்து நிறைய முக்கியமாக யோசிக்க வேண்டியது. யார் பண்ணுற தர்மம் யாருக்கு போகுதுன்னே தெரியாமல் இருக்கிறது, அதுதான் பெஸ்ட்டு. ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு பண்ணுறதும் சரி, அவங்க கேட்டு நம்ம கொடுக்குறதும் சரி, அதுக்கு பலன் இல்லையா அப்படின்னா அதுக்கும் இருக்குது. இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு பண்ணுறது மிக சிறப்பு. அதே மாதிரி நம்ம எந்த ஒரு பலனையும் எதிர்பார்க்காம பண்ணுறது சிறப்பு. ஆனால் நம்மள அறியாமையே வந்து ஒரு விஷயம் நமக்கு தோணும், ஓகே இது பண்ணால் நமக்கு புண்ணியம் இல்லை, பண்ணலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு எண்ணம் வருதுன்னா அதில் வந்து தவறே, எந்த ஒரு தவறுமே கிடையாது. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு தர்மத்தை பண்ணிட்டு அதோடு அதை மறந்துட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் வந்து இருக்கிறதுலையே பெஸ்ட்டான ஒரு விஷயம். ஒரு உதவி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதை செல்ஃபி எடுத்துக்கிறது, அதை நம்ம ஸ்டேட்டஸில் போடுறது, குரூப்ஸ்க்கு அனுப்புறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணால் உண்மையாகவே தானம் பண்ணுறதுக்கான அந்த புண்ணியமே அந்த மதிப்பே இல்லாமல் போயிடும். அதே மாதிரி கொடுக்கும்போதே வந்து மனசு வந்து கொடுக்கணும். நம்ம கடவுள் நமக்கு கொடுத்த இந்த விஷயத்த நம்ம இன்னொருத்தங்களுக்கு கொடுக்கறதுக்கு கடவுளாக ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படின்னா அந்த எண்ணத்தோடு எடுத்து கொடுக்கணும். என்கிட்ட நிறைய இருக்குது, போனால் போகட்டும் இவர் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்குறவங்கள வந்து எந்த விதத்துலையும் வந்து ஒரு அதிருப்திப்படுத்துகிற மாதிரியோ இல்லை அவமானப்படுத்துகிற மாதிரியோ வந்து நம்ம கொடுத்தா அது வந்து தர்மம் தானம் கணக்கில் வரவே வராது. ஸோ கொடுக்கும்போது மனசார கொடுங்க, கொடுத்ததுக்கப்புறம் அதை மறந்துடுங்க.
சில சமயம் பார்த்திங்கன்னா நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்குது, அது புதுசாகவே இருக்குது அப்படின்னாலும் டக்குன்னு எடுத்து கொடுத்துருவோம். ஏன்னா நமக்கு அது பிடிக்காது. ஆனால் நமக்கு சில விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருக்கும், ஆசையாக வந்து வச்சுருப்போம், அதை எடுத்து கொடுக்குறதுக்கு மனசே வராது. ஆனால் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு பிடிச்ச விஷயத்த தாராளமாக மனசு வந்து எடுத்து கொடுங்க. ஒரு பொருளை நம்ம பிடிச்ச பொருளை எடுத்து தரும்போது அது மேலே வச்சுருக்க அந்த ஆசை, அந்த பற்றுலேருந்து கொஞ்சம் விடுபட்டு வெளியே வந்து அந்த பொருளை நீங்கள் எடுத்து தர்றீங்க. அப்போ அந்த பற்றுலேருந்து விடுபடும் போது அங்கே உள்ளே என்ன வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, aanimgam, இறைவன் அப்படிங்கிற நமக்கு விலை மதிக்க முடியாத அந்த ரெண்டு விஷயங்கள் உள்ளே வரும். எப்போவுமே இறைபக்திக்கு வந்து எதிர்ப்பாக இருக்கிறது அந்த பற்றுங்கிற ஒரு விஷயந்தான். பற்றிலிருந்து நீங்கள் விடுபட விடுபட இறைவனும் ஆன்மீகமும் உள்ளே வரும். இது வந்து மிகப்பெரிய ஒரு சூட்சமம். இது நிறைய பேருக்கு வந்து நம்ம இது வரைக்கும் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்க மாட்டோம். இதை நீங்கள் பயிற்சி பண்ணி பாருங்கள். தானத்தில் ஆக்சுவலாக பகவத்கீதையே சொல்லியிருக்கிறது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு உன்னோட குடும்ப தேவைகளை பாரு. இப்போ வந்து ஓகே தானம் பண்ணால் நல்லது, என் பரம்பரைக்கு நான் புண்ணியம் சேர்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபேமிலியில் நம்ம ஃபேமிலியவே வந்து கண்டுக்காமல் நம்ம தானமாக பண்ணிகிட்டு இருக்கிறதும் தப்பு அப்படின்னு பகவத்கீதையே சொல்லுது. ஃபஸ்ட்டு நம்ம குடும்பத்தோடைய தேவைகளெல்லாம் நீங்கள் வந்து பூர்த்தி பண்ணாதான் நம்மளுடைய கடமை வந்து அங்கே தான் நம்ம கடமை நிறைவேறும். அப்புறம் தான் மீதி இருக்கிறத நம்ம தானம் பண்ணணும். அதே மாதிரி இப்போ எனக்கு நிறைய கடன் இருக்குது, எனக்கு கடன் சுமையாக இருக்குது, இருந்தாலும் நான் தானம் பண்ணி நான் புண்ணியம் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கடனெல்லாம் அடைக்காமல் நம்ம தானத்திலேயே வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. ஸோ கடனுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஒரு சிறு பகுதியை வந்து இன்னுமே உங்கள் திருப்திக்காக மனதார நீங்கள் தானம் பண்ணும்போது அது வந்து கண்டிப்பாக புண்ணியத்தை சேர்க்கும். பொருட்கள் மட்டும் இல்லை, சில சமயம் வந்து ஏழைகளுக்கு இடம், சில பேருக்கு அந்த ஒரு குடுப்பினை இருக்குது, சில பேருக்கு அந்த வசதியும் இருக்குது. ஸோ இடமா வந்து கொஞ்சம் கொடுக்கறது, கோயில் கட்டுறதுக்கு இடம் கொடுக்கறது, இதெல்லாம் வந்து மிகப்பெரிய விஷயங்கள். கோயில் திருப்பணியில் வந்து ஈடுபடுறதும் சரி, அதே மாதிரி அதுக்கான பொருள் உதவியும் வந்து நம்மளால் சக்திக்குட்பட்ட அளவுக்கு நம்ம செய்கிறதும் வந்து மிக சிறப்பான வழிகள். ஆல்ரெடி கோயில் இருந்து கோயில் பராமரிக்கப்படாமல் இருக்குது அப்படின்னா அதில் வந்து நீங்கள் பங்கெடுத்துருக்கிறதும் வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். இதுக்கப்புறம் நீங்கள் எந்த விஷயம் தானம் பண்ணும்போதும், அன்னதானத்துக்கு எங்காவது நீங்கள் பணம் கட்டும் போதும் ஒரு தடவைக்கு 4 தடவை நான் சொன்ன விஷயங்கள்லாம் கண்டிப்பாக யோசிங்க. அதுக்கப்புறம் உங்களோட அப்ரோச்சே மாற்றிக்கோங்க. கண்டிப்பாக இது உங்கள் வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக மாற்றும். அப்படியே Real Sai Miracles channel சார்பாக இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் ஈடுபட்டால் நீங்களும் வந்து பங்கெடுத்துக்க விருப்பமா அப்படிங்கிறத கமெண்ட்டில் போட்டுருங்க. ஸோ மறந்தவங்க லைக் போட்டுக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் முருகா சரணம்.